ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கப்ப ஹீரோக்கு டேரக்டருக்கும் வாக்குவாதம் ஆகி அது பெருசாக சண்டையிலவே முடிஞ்சிருக்கும். அப்படி இருக்க ஒரு ரெண்டு மூமெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்ல நம்பர் டூல துப்பறிவாளன் படத்துல அந்த படத்துல நடிச்சிட்டு இருக்க விஷாலுக்கும் அந்த படத்தோட டேரக்டருக்கும் ஒரு சில ரீசனால வாக்குவாதம் ஆயிருக்கு. ஸோ அப்ப விஷால் பாத்தீங்கன்னா அந்த படத்தோட ஸ்கிரிப்டை ஃபுல்லா என்கிட்டே கொடுங்க, இனிமே அதை நானே பார்த்துருன்னு மிஸ்கின் சொல்றாங்க. மிஸ்கின் ரொம்பவே கடுப்பாயி விஷால் கிட்ட சண்டை போட்டு அந்த ஷூட்டிங்ல இருந்து வெளியே வந்தும் கூட ஸ்டேஜ்ல ஏறி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அட்டாக் பண்ணி பேசிக்கிட்டாங்க.
விஷால் இனிமேல் சத்தியமாக படமே பண்ண மாட்டேன். அதெல்லாம் போய் நின்று கெஞ்சுறது இந்த மயிரெல்லாம் பண்ணவே மாட்டேன் ஆக்சுவலி.
மிஷ்கின் மிஷ்கின் எனக்கு செஞ்ச துரோகம் வேறு எந்த தயாரிப்பாளருக்கும் செய்யக்கூடாதுன்றது நான் இன்றைக்கும் நான் சொல்லுவேன்.
நம்பர் ஒன்ல டைரக்டர் ஹரி சிங்கம் ஃபோர் எடுக்கலான்ட்டு சூர்யா கிட்ட ஒரு கதையை சொல்லியிருக்காரு. அதுக்கு ஆக்டர் சூர்யா சார் சிங்கம் கதையே வேணாம் சார், வேற ஏதாவது டாபிக் எடுக்கலான்ட்டு அவங்க கிட்ட சொல்ல, டைரக்டர் ஹரியும் வீட்டுக்கு போய் நல்லா யோசிச்சுட்டு அதே கதையை அருவான்ட்டு டைட்டில் மாத்தி வந்து சூர்யா கிட்ட சொல்லியிருக்காரு. அதுக்கு ஆக்டர் சூர்யா என்ன சார் அரைச்சமாவே அரைக்கிறீங்க, அவுடேட்டடா இருக்கீங்கன்னு சொல்ல, அதுக்கு டைரக்டர் ஹரி நீ வேணாம்னு சொன்ன கதையை என் மச்சான் அருண் விஜய் வச்சு எடுத்து நான் இட்டு கொடுக்குறேன்னு சொல்லி எடுத்தப்பட்ட படம் தான் யானை.